Hi, welcome to our channel. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே கனடாவில் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நாங்களும் எங்களோட பிளான்டிங் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பிளான் பண்ணோன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்டியிருந்தாலே இந்த பாட்டி மிக்ஸ் மண்ணு தான் வந்து காஸ்ட்கோவில் ஃபோர்டீன் டாலர்ஸ்னு சிக்ஸ்டி லிட்டர்ஸ் பேக் இது இதுதான் வாங்கியிருந்தேன். இது நானும் என் ஃப்ரெண்டும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு ஒரே பேக்காக பெருசாக வாங்கியிருந்தோம். ஸோ இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம் ஒரு கத்தி வச்சு. பாருங்கள், மண் இப்படி தான் இருந்துச்சு, நல்லா சூப்பராகவே இருந்தது. ஸோ இப்போ நம்ம பிளான் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த செடி இதை எடுத்துக்கலாம். இந்த செடி எதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாப்பா ஸ்கூல்லேயே வந்து பிளான்டிங் கார்டனிங் அதை பற்றின ஒரு சப்ஜெக்ட்லாம் எடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயே ஒரு சீட் கொடுத்து அவங்கள பிளான் பண்ண சொல்லி இந்த மாதிரி ஒரு சின்னதாக வளர்ந்து வந்ததுமே வீட்டுக்கு ரிட்டன் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் வீட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கலாம். அவங்க ஸ்கூலில் என்ன சீட் போட்டிருக்காங்கன்னு தெரியல, அதனால ஒரு தயிர் டப்பாவில் இந்த மாதிரி பாதி அளவுக்கு ஃபஸ்ட்டு மண் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி சிசரோ இல்லை கையிலேயே வந்து நல்லா ஒரு இந்த மாதிரி குழி வந்து போட்டுக்கலாம். இப்போ அந்த குழியில் நம்ம இந்த செடியை வேரோடு எடுத்து அதை அப்படியே அந்த குழியில் வந்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக மண் போட்டு அது ஃபுல்லாக மூடு, அந்த வேர் நல்லா க்ளோஸ் ஆகுற அளவுக்கு மண் போட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். அடுத்து நான் இந்த சைஸ் பாட் தான் எடுத்திருக்கு. நம்ம இப்போது இதுலேயும் மண் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாதி அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ஸோ இப்போ வாங்க நம்ம மண் ஆட் பண்ணலாம். இந்த அளவுக்கு மண் போட்டால் போதும். இப்போ நான் தக்காளியிலேருந்து விதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதை வந்து இது மேலே இந்த மண் மேலே நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் வந்து அந்த விதையை வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டுக்கோங்க விதையை. இப்போ விதையெல்லாம் போட்டதுமே இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மண் நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம், எல்லா சைடும் கவர் ஆகுற மாதிரி. மண்ணெல்லாம் போட்டு கவர் பண்ணதும் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி வந்து தெளித்து விடணும். தெளித்து விட்டால் தான் நல்லாயிருக்கும், நம்ம அப்படியே ஊற்றக்கூடாது. ஸோ எல்லா இடத்துக்கும் நல்லா தெளித்து விடுங்க. அடுத்து நான் இந்த ப்ளூ கலர் பாட் தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் நம்ம மண் போட்டுக்கலாம். எனக்கு பிளான்டிங் பற்றிலாம் பெருசாக தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பிளான் பண்ணுறேன். ஸோ மண்ணெல்லாம் இப்போ நம்ம பாதி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த அளவுக்கு மண் போட்டதுமே நான் இது வந்து தனியாக வந்து நல்லா இடித்து நைட்டே வந்து ஊற வச்சுருந்த தண்ணியில் அந்த தண்ணியை ஊற்றிடாதீங்க. இப்போ அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு ஸோ அந்த தண்ணியை தனியாக வச்சுருங்க. இப்போ விதையெல்லாம் நல்லா தூவி விட்டதும் மண்ணையும் அதுக்கு மேலே நல்லா தூவி விட்டு அந்த விதையெல்லாம் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. தனியாக ஊற வச்சுருந்து தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்போ எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த தண்ணியை நல்லா தெளித்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இதை ஒரு சைடு நம்ம எடுத்து வச்சுருவோம். அடுத்து நான் இந்த பாட் தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் பாதி அளவுக்கு மண் நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் வேர் விட்டு இருந்தது, அதை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு நல்லா கொஞ்சம் குழி சின்னதாக தோண்டி இப்போ அந்த சின்ன வெங்காயத்தை இதுக்குள்ளே வச்சிடலாம். ரெண்டு பல் பூண்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஒரு ஓரமாக வந்து இந்த மாதிரி நல்லா மண்ணுக்குள்ளே வச்சுட்டு மண் போட்டு லைட்டாக மூடிடுங்க. இதுக்கு மேலேயே மண் லைட்டாக தூவிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இது ஒரு சைடு வச்சு, இன்னொரு சைடு நான் புதினாலாம் கிள்ளி அதோட காம்பை நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் பாதி காம்பை நம்ம இப்போ ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி அந்த காம்பெல்லாம் போட்டு அதை நல்லா வேர் விட போகிறோம். அது ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு மீதி எடுத்து வச்ச பாதி காம்பெல்லாம் இந்த மாதிரி மண்ணில் லைட்டாக குழி தோண்டி அதை எடு எல்லாத்தையும் வந்து உள்ளே வச்சு நல்லா மண் போட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி மண்ணில் வச்சிடலாம். அவ்வளோதான். தண்ணி லேசாக தெளித்து விட்டுட்டிங்கன்னா நம்மளோட பிளான்டிங் ஓவர். இப்போ எல்லா செடியிலையும் இந்த மாதிரி தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பிளான்டிங் ஓவர். இதுக்கப்புறம் நம்மளோட பிளான்ட்ஸ் எல்லாமே வளர்ந்து வரணும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணலாம். இந்த பிளான்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.
Thank you all for watching this here video. Please like and subscribe.